நமசிவாய. ஒவ்வொரு விதமான தெய்வங்களுமே வந்து நம்மளுடைய சக்கராஸ்ல, அதாவது நம்மளுடைய சூஷ்ம நாடிகள் என்று சொல்லக்கூடிய எழுபத்தி ரெண்டாயிரம் நாடிகள்னு சொல்லியிருக்காங்க. ஆங்கிலத்தில் நம்ம வந்து சொல்லும் பொழுதோ அல்லது வந்து வேதிக் முறையில் சொல்லும் போதோ பார்த்தோம்னா சக்கராஸ் அப்படின்ற மாதிரியான ஒரு விதமாக சொல்லுவோம். அந்த மாதிரியான சக்கராஸ்ல ஒவ்வொரு தெய்வத்துடைய ஒரு எனர்ஜி அப்படின்ற மாதிரியான ஒரு லெவல் வந்து அதிகமாக இருக்கும். இதில் வாராகி அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா வாராகி செவ்வாய்க்குரியவள். வாராகி வந்து பார்த்தோம்னா மணிப்பூரக சக்கரத்திற்குடையவள். அந்த மணிப்பூரக சக்கரத்துக்குடைய ஒரு வாராகிக்கு குறிப்பிட்ட மந்திரத்தினை நாம் வந்து அந்த மணிப்பூர பகுதியில் கை வைத்து சொல்றோம் என்றால், குறிப்பாக வந்து பார்த்தோம்னா உங்களுடைய வலது கையில் கட்டை விரல் வந்து உங்களுடைய தொப்புள் பகுதிக்குள் இருக்கா மாதிரி படுமாறு வந்து வைத்துக்கொண்டு, இந்த அதுக்கப்புறம் நீங்கள் வந்து மீதி இருக்கிற ஐந்து விரல்கள் வைக்கும்போது பார்த்தோம்னா அது கீழ் வயிற்றில் ஓரளவுக்கு கீழ் வயிற்றில் இருக்கும். ஸோ அது மாதிரியான ஒரு முறையாக நீங்கள் வைத்துக்கொண்டு குறிப்பிட்ட மந்திரம் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தை தொடர்ந்து சொல்லி வருவது அதிகப்படியான ஒரு பலன் தரும். ஸோ இப்போ இந்த மணிப்பூரக சக்கரம் அப்படின்ற மாதிரியான விஷயத்தை சொல்லும்போது எந்தெந்த மாதிரியான ஒரு பலன்கள் உடல் ரீதியாக கிடைக்கும் அப்படின்ற மாதிரியான விஷயம் பார்த்தோம்னா வயிறு ரீதியான பிரச்சனைகள் சரியாகும். ஏதாவது ப்ராப்ளம் இருந்ததுன்னா அந்த ப்ராப்ளம் சரியாகும். அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து கிட்னி ரிலேட்டட் ப்ராப்ளம்ஸ் ஏதாவது இருந்ததுன்னா சரியா சரியாகும்னு வச்சுக்கோங்களேன். அப்புறம் பித்தப்பைன்னு சொல்லுவாங்க இல்லையா, கிளா கால் பிளே கால் பிளேடர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கால் பிளேடரும் அப்படின்னு சரியாகும். ஸ்ப்ளீன் என்று சொல்லக்கூடிய அந்த மண்ணீரல் அப்படின்ற மாதிரியான விஷயங்களும் சரியாகும். முதுகு வலிக்குது, அதாவது பின்முதுகு வலிக்குது அப்படின்வாங்க, அடிமுதுகு வலிக்குது அப்படின்னு, அந்த அடிமுதுகு வலி அப்படின்ற மாதிரியான விஷயங்கள். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு டைஜஷன் ரிலேட்டட் ப்ராப்ளம் எல்லாமே இருந்ததுன்னா உடல் ரீதியான விஷயங்களுக்கு இத்தனை மாதிரியான விஷயங்களுமே உங்களுக்கு வந்து இந்த ஒரு மந்திரத்தினை தினசரி சொல்லி வருவதன் மூலமாக உங்களுக்கு வந்து கண்டிப்பான முறையிலே பலன் கிடைக்கும். வாராகியை தியானித்துக் கொண்டு செஞ்சால் போதும். இதுக்கு நீங்கள் வந்து காலில் செருப்பு இல்லாமல் அட் the same time நீங்கள் கால் கீழே ஏதாவது ஒரு மேட் வைத்து சொல்ல வேண்டும். அப்பொழுதுதான் நீங்கள் சொல்லக்கூடிய அனைத்து மந்திரங்களுக்கும் உண்டான முழு பலனுமே உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்ற மாதிரியான விஷயம் இருக்கிறது. உங்களுடைய பூஜை அறையில் உட்கார்ந்து நீங்கள் சொன்னாலும் சரி, விளக்கை பார்த்து கொண்டு அல்லது வாராகி தேவி இருந்தால் வாராகி தேவியை பார்த்து கொண்டு சொன்னாலும் சரி, நல்ல ஒரு பலன் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். இல்லைன்னா நீங்கள் சாதாரணமாக எங்கேயாவது உங்களோட ஆஃபீஸில் இருக்கீங்க, வேறு ஏதாவது வேலையில் இருந்தாலும் சரி, வாராகியை தியானித்துக் கொண்டு இந்த மாதிரியான ஒரு முறையாக நீங்கள் சொல்லி வந்தாலும் நல்ல ஒரு பலன் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். காலையிலையும் சாயந்தரமும் செய்யணும். இது வந்து முழுக்க முழுக்க உங்களுக்கு அந்த தியானம் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயமாக இந்த ஒரு மந்திரத்தினை மாற்றிக் கொண்டீர்கள் என்றால் செல்வ ரீதியான பலன்களும் கிடைக்கும். அது தவிர நம்ம வந்து இப்போ வந்து health ரிலேட்டட் பெனிஃபிட்ஸ் அப்படின்ற மாதிரியான விஷயத்தை பார்த்தோம். இப்போ வந்து நம்ம மெட்டீரியலிஸ்டிக் பெனிஃபிட்ஸ் அப்படின்ற மாதிரியான விஷயம் பார்த்தோம்னா, பொதுவாகவே வாராகி தேவி வந்து இந்த செவ்வாய்க்குரியவள் அப்படின்ற மாதிரியான விஷயமாகவும், நம்ம வந்து அதீத சக்தியை உடையவள் அப்படின்ற மாதிரி எனர்ஜி லெவல் ஜாஸ்தியாக இருக்கக்கூடிய தெய்வம் அப்படின்ற மாதிரியான விஷயங்களாக சொல்லும்போது உங்களுடைய கான்ஃபிடன்ஸ் லெவல் அப்படின்ற மாதிரியான ஒரு will power அப்படின்றத தன்னம்பிக்கை, அதே மாதிரி வந்து விடாமுயற்சின்னு சொல்லுவோம் இல்லையா, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் எந்த ஒரு விஷயத்திற்குமே வரது அதிகமாகும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து எனர்ஜி லெவல்ஸ், உங்களோட எனர்ஜி லெவல்ஸ் வந்து பர்டிகுலராக ரொம்ப ரொம்ப அதிகப்படக்கூடிய ஒரு விஷயம் இருக்கும். யாராவது வந்து செவ்வாய் நீச்சமாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தோம்னா ஜாதகத்தில் இவங்க இந்த மாதிரியான ஒரு மந்திரத்தினை சொல்லி வருவதன் மூலமாக அதை அதிகப்படுத்திக் கொள்ளலாம் அப்படின்ற மாதிரியான விஷயம் இருக்குது. அது எதை கண்டாலும் அதை முடிப்பேன் அப்படின்ற மாதிரியான ஒரு தன்மை வரும். எந்த ஒரு விஷயத்தை தொட்டாலும் அது தங்கு தடையின்றி முடிப்பேன் அப்படின்ற மாதிரியான ஒரு சக்தியை கொடுக்கக்கூடியவளாக இருக்காள் வாராகி. அது வந்து இந்த ஒரு இந்த மணிப்புர சக்கரத்தில் நீங்கள் வந்து கை வச்சுட்டு சொல்லும்போது, இந்த ஒரு மந்திரம் சொல்லும்போது அது அதிகப்படியான ஒரு பலன் தரும்னு வச்சுக்கோங்க. இதில் முக்கியமாக வந்து எப்போ ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு பார்க்கறதுனால ஒரு விஷயம், நம்மளுடைய வாராகி கோயில் பட்டாபிராமில் இருக்கக்கூடிய வாராகி கோயிலில் கும்பாபிஷேகம் முடிஞ்சு மூன்றாவது பஞ்சமி நடக்கவிருக்கிறது. தேய்பிறை பஞ்சமி நாளை, அதாவது சனிக்கிழமை நடக்கவிருக்கிறது, மாலை மூன்று மணி முதல். டீட்டெயில்ஸ் எல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் பாருங்க. கோயிலுடைய விலாசம் மற்ற எல்லா விஷயமுமே உங்களுக்கு வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். இதில் முக்கியமாக என்னென்னா, வரக்கூடியவர்களுக்கு கட்டணம் எல்லாம் எதுவும் கிடையாது. உங்களுக்கு வந்து நீங்கள் இந்த அக்ஷதை இருக்கு இல்லையா, இந்த அக்ஷதை தாரணம் அப்படின்னு சொல்லுவோம், விதாரணம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த அக்ஷதையை வந்து அம்பாளுக்கு இருக்கக்கூடிய ஒரு அக்ஷதை, குங்குமார்ச்ச அக்ஷதையை வந்து இந்த ஒரு அக்ஷதை வருஷத்துக்கு இந்த பங்குனி மாதத்துல மட்டும், தேய்பிறை அஞ்ச அஷ்டமியில மட்டும், தேய்பிறை பஞ்சமியில மட்டும், சாரி தேய்பிறை பஞ்சமியில மட்டும் அது கொடுக்கக்கூடியதாக இருக்கும்னு வச்சுக்கோங்க. அது வந்து அனைத்து விதமான செல்வங்களையும் தரக்கூடிய ஒரு பூஜை முறையாக இருக்கும். அந்த பூஜை முறையை செஞ்சுட்டு நம்ம வந்து வரக்கூடிய நேரில் வரக்கூடிய நபர்களுக்கெல்லாம் அந்த அக்ஷதை கொடுக்கவிருக்கிறோம். கண்டிப்பான முறையிலே அனைவருமே உங்களுக்கு நீங்கள் இங்கே சென்னையில் இருந்தீங்கன்னா கண்டிப்பான முறையிலே, ஏன்னா ஒவ்வொரு முறையுமே பார்த்தோம்னா வெளியூர் அன்பர்களும் எல்லாருமே வராங்க. இந்த முறை வருபவர்கள் அவர்கள் கையால் பீடா எடுத்துக்கொண்டு வரலாம் அப்படின்ற மாதிரியான தேவிக்கு சமர்ப்பணம் செய்வதற்கு பீடா எடுத்துக்கொண்டு வரலாம். அதாவது தாம்பூலம், தாம்பூலத்தில் வந்து நம்ம வந்து அந்த ஸ்வீட்லாம் ஏதாவது வச்சு வைப்போம், குல்கந்தெல்லாம் வச்சு வைப்போம் இல்லையா, அந்த மாதிரி பீடாவை நீங்களே கட்டி எடுத்து வந்து உங்கள் கையால் கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி அது இந்த ஒரு பஞ்சமிக்கு மட்டும் அந்த மாதிரியான ஒரு விஷயமாக செய்யலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு முறை இருக்கிறது. அதனால விருப்பம் இருப்பவர்கள் கண்டிப்பான முறையிலே நேரில் வந்து தரிசனம் செய்யுங்கள், நல்ல ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும். நீங்கள் நான் சொல்ல போகிற இந்த ஒரு மந்திரத்தை அங்கேயே கூட நீங்கள் வந்து உட்காந்து சொல்லலாம், அது இன்னும் அதிகமான ஒரு பலன் சேரும். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, வரக்கூடிய ஏழாம் தேதி, ஏப்ரல் ஏழாம் தேதி என்று மண்டல அபிஷேக பூர்த்தி, அதாவது நாற்பத்தெட்டு நாள் முடிவு அப்படின்ற மாதிரியான விஷயம் வருது. இந்த ஒரு நாள் மிக விமர்சையாக கும்பாபிஷேகத்திற்கு இணையான நாள், அது மாதிரியான ஒரு விஷயமாக தான் வந்து பூஜைகள் எல்லாமே அங்கே நடைபெற இருக்கிறது. அந்த நாளிலே அனைவருக்குமே வீட்டில் எல்லா விதமான பிரச்சனைகளும் தீர்வதற்காக ஒரு தேங்காய் அப்படின்ற மாதிரியான விஷயம், தேங்காயில வந்து குறிப்பிட்ட மந்திரம் சொல்லி ஒரு நூல் கட்டுவோம். இந்த இதுவும் வந்து பார்த்தோம்னா இந்த நாற்பத்தெட்டாவது நாள் அப்படின்றது இனி இது விட்டாங்கன்னா பன்னெண்டு வருஷம் கழிச்சு தான் கிடைக்கும் அப்படின்ற மாதிரியான விஷயம் இருக்குது. ஸோ அதனால இது உங்களுக்கு தேவையாக இருந்தால் இந்த ஏழாம் தேதி வரவங்கெல்லாம் கூப்பன் கொடுப்பாங்க. அந்த கூப்பனில் வந்து நீங்கள் வந்து எழுதி கொடுத்துட்டீங்கன்னா கூப்பன் வைத்திருக்கிறவங்களுக்கு மட்டுமே இது வந்து அனுமதி அப்படின்ற மாதிரி. நேரில் வர வேண்டும். இப்போ வெளியூர்லலாம் இருந்தீங்கன்னா கூட தேங்காயெல்லாம் அனுப்ப முடியாது, உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஒரு தேங்காயெல்லாம் பார்சல் பண்ணியோ கொரியர்லையோ அனுப்ப முடியாது. அதனால நேரில் வருவதாக இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக ஏழாம் தேதி அன்னைக்கு வந்து கூப்பனில் வந்து ஃபில் பண்ணி நீங்கள் கொடுத்துடலாம். ஏழாம் தேதி, அதாவது நாளை வந்து கூப்பனில் ஃபில் பண்ணி கொடுத்துடலாம் ஏழாம் தேதி நேரில் வரவங்க. அதே போல் வந்து உங்களுக்கு வர முடியவில்லை என்றால் ஆல்டர்னேட் என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரியான விஷயத்தை பற்றி நம்ம வந்து நாளை வேறொரு சிறப்பான ஒரு பதிவு, நாளையோ அல்லது நாளை மறுநாளோ இந்த ஒரு சேனல்லையோ அல்லது vamanan seshadri சேனல்லையோ அந்த பதிவு பார்க்கலாம். ஸோ இப்போ இந்த ஒரு மந்திரம் அப்படின்ற ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் எந்த நாள்லேயே சொல்லலாம்னா பஞ்சமி நாளில் ஆரம்பிக்கிறது நல்ல ஒரு பலன் தரும்னு வச்சுக்கோங்களேன். இது தேய்பிறை பஞ்சமியாக இருந்தாலும் சரி, வளர்பிறை பஞ்சமியாக இருந்தாலும் சரி, செவ்வாய்க்கிழமைகள் ஆரம்பிப்பது அதிகப்படியான ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும். அதே போல் வியாழக்கிழமை ஆரம்பிப்பதும் நல்ல ஒரு பலனை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். செவ்வாய், வியாழன், வெள்ளியும் அம்பாளுக்குரியது தான், நீங்கள் வெள்ளிக்கிழமை வேணாலும் பண்ணலாம். பட் அதீத பலன் தரும் அப்படின்னு பார்த்தோம்னா பஞ்சமி நாள், செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமை, இந்த ஒரு மூணு நாளில் ஆரம்பிச்சிருங்க. தினசரியே இந்த ஒரு மந்திரத்தினை சொல்லி வாருங்கள். நீங்கள் வந்து மந்திரத்தினை சொல்றதுக்கு தினசரி காலையில் கண்டிப்பான முறையில் உங்கள் வீட்டில் விளக்கு ஏற்ற வேண்டும். விளக்கு ஏற்றி விட்டு ஒரு நாலு தடவையோ அஞ்சு தடவையோ மந்திரம் சொல்லிட்டு அதுக்கப்புறம் டைம் இல்லைன்னா வேற ஒரு டைமில் ஒரு ஒன் not eight times நீங்கள் இந்த ஒரு மந்திரத்தை ஒரு நாள் சொல்லிட்டீங்கன்னா நான் சொல்லியிருக்கக்கூடிய அனைத்து விதமான பலன்களுமே உங்களுக்கு கண்டிப்பான முறையில் கிடைக்கும். நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரமானது அம்பாளுடைய பீஜத்துடன் சேர்ந்து வரும்னு வச்சுக்கோங்களேன். ஐம் க்ளௌம் ஐம் ஓம் அஷ்டபுஜ தாராயை நமக. ஐம் க்ளௌம் ஐம் ஓம் அஷ்டபுஜ தாராயை நமக. இந்த ஒரு மந்திரத்தினை தான் நீங்கள் சொல்ல வேண்டியது. ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மந்திரம். சாதாரணமாக இந்த ஒரு மந்திரத்தை சொல்லி நம்ம அவளுக்கு வந்து புஷ்பங்களை போட்டு அஷ்டோத்திரம் அஷ்டோத்திரம் சொல்வது போல் நூற்றி எட்டு முறை இந்த ஒரு இதை புஷ்பத்தை போட்டுக்கிட்டே நம்ம வந்து கையில் வச்சுக்கிட்டே சொன்னால் கூட அது கூட மிகப்பெரிய ஒரு பலனை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு எல்லா விதமான ஒரு பலன்களும் கிடைக்கும் என்று வாராகியை பூஜிக்கும் பொழுது நானும் வேண்டிக் கொள்கிறேன். நம சிவாய.